உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, அன்னை மரியை விதித்ததும் எனக்காக. ஐயோ
யாரா நீ?
கொஞ்சம் நில்லுங்கண்ணே. அட நில்லுங்கண்ணே, வர்றேன். அப்படி இல்லைங்கண்ணே.
டேய், வந்த என்னை ரெண்டு சுத்தி சுத்தி வந்த சட்டையை மோந்து பாக்குறிய, என்ன விஷயம்?
நான் ஒண்ணு கேட்பேன், கோவிக்க மாட்டீங்களே அண்ணே.
என்ன?
இந்த வேட்டி சட்டையை நானும் எல்லா கடையிலையும் செலவு போறேன், ஒருத்தன் கூட வெள்ளையா துவைச்சு கொடுக்க மாட்டேங்கிறானே.
சரி,
ஆனா உங்க வேட்டி சட்டை கண்ணை பறிக்கிற மாதிரி எவ்வளவு பளிச்சுட்டு இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், இந்த வேட்டி சட்டை எந்த கடையில செலவு போறீங்க சொல்லுங்கண்ணே.
நாங்கெல்லாம் கடையில செலவுக்கு போடுறதே இல்ல, எல்லாமே என் பொண்டாட்டி தான் துவைக்கும்.
அப்புறம் உங்க பொண்டாட்டியா?
ஆமா.
அண்ணே, இந்த வேட்டி சட்டைய இவ்வளவு வெள்ளையா சுத்தமா துவைச்சிருக்காங்கன்னா உங்க பொண்டாட்டி எவ்வளவு அழகா இருப்பாங்க. அண்ணே, உங்க பொண்டாட்டி நான் பாக்கணுண்ணே.
என்ன விவகாரம் வேற மாதிரி போகுதே. என் பொண்டாட்டிய நீ பாக்கணும்.
ஆமாண்ணே, நீங்க என்ன சொன்னீங்க, அவங்க தான் அந்த வேட்டி சட்டையை வெள்ளையா துவைச்சு கொடுத்தாங்கன்னு.
எதுக்கு?
அதே மாதிரி ஏன் வேட்டி சட்டையை வெள்ளையா துவைச்சு கொடுக்க சொல்லுங்க, அப்பதான் நான் நம்புவேன்.
ஓ வேட்டியை என் பொண்டாட்டி துவைக்கணும், அப்பதான் நீ நம்புவ.
ஆமா, அப்பதான் நான் நம்புவேன்.
இவன் சரிப்பட்டு வர மாட்டான்.
துவைச்சு கொடுக்க சொல்லுங்க, துவைச்சு கொடுக்க சொல்லுங்க, துவைச்சு கொடுக்க சொல்லுங்க. அண்ணே என்னண்ணே?
ஏண்டா வந்தா சரி, ஏதோ ரெண்டு கேள்வி கேட்டான்னு பார்த்தா தரதல பயல ஏன் பொண்டாட்டி ஓ வேட்டியை துவைச்சு தரணுமா?
ஐயோ அண்ணே,
நீ யாருடா? ஏண்டா ஓ வேட்டியை துவைக்கிறதுக்கான பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க? சொல்லுவியா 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 சொல்லுவியா?
ஆமா, ஐயோ ஐயோ
யார பார்த்து கேட்கிற? யாரு பொண்டாட்டியை பார்த்து கேட்கிற?
ஐயோ
சொல்லுவியாடா சொல்லுவியாடா மறுபடியும் சொல்லுவியா சொல்லுவியா?
அண்ணே மிதிக்காதீங்க, ஆபரேஷன் ஐயோ அண்ணே
ஐயோ என்ன சத்தத்தை காணா? ஐயோ செத்துட்டா போல் இருக்கு. என்னடா செவனேன்னு தானடா போனேன், ரொம்ப கூப்பிட்டு என்னைய மாட்டி விட்டேடா. யாரும் பார்க்கலையே, இந்த பக்கம் யாருமே வரல. ஐயோ யாரும் பார்த்தாங்கன்னா என் நிலைமை என்னடா? எஸ்கேப் ஆயிட வேண்டியதா. திருஷ்டி சுத்தி அனுப்புனாலே இப்படியா முடியணும். ஐயோ ஐயோ, அடவா காப்பாத்து, அடவா காப்பாத்து.
இந்த ஆளு ஏன்டி இப்படி ஓடுறாரு?
ஏய், இந்த மாதிரி கிறுக்குங்க அதிகமா இருக்காங்க, நீ டியூட்டிய பாரு.
லலிதா, லலிதா,
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க இது? உங்க வேட்டி சட்டை எங்க? எந்த பழத்துல விழுந்து ஓடியாதீங்க?
ஐயோ ஊருக்குள்ள என்ன நடக்குது தெரியாம பேசுறேடி.
ஐயோ, இந்த மனுஷன் பண்ற வேலை எல்லாம் எனக்கு திக்கு.
வாடி உள்ள, எதையுமே கேட்காதடி, எதை.
லலிதா, லலிதா, இங்க வாடி.
என்னங்க? என்னங்க?
இது என்னது?
என்னங்க, நல்லா தானே துவைச்சிருக்கேன்.
இவ்வளவு வெள்ளை ஏண்டி துவைச்ச?
எப்பவும் வெள்ளையா தானே துவைக்கிறேன்.
இனிமே அப்படி துவைக்கப்படாது, இனிமே அப்படி துவைக்கப்படாது.
ஏங்க?
ஏன்னு கேட்காத. ஊரு நிலவரம் தெரியாம தெரியற, ஊரு நிலவரம் தெரியாம தெரியற. இதெல்லாம் கீழே போட்டு அழுக்காக்கணும், அழுக்காக்கணும்.
ஐயோ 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 ஐயோ, என்னங்க இதெல்லாம்? நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன பண்றீங்க நீங்க? ஒரு பொம்பளைக்கு தானே தெரியும் துணி துவைக்கிறது எவ்வளவு கஷ்டம். நிறுத்துங்க. என்னங்க இதெல்லாம்? குடுங்க இங்க. என்னங்க வேற துணி மாத்திட்டு போங்க.
போடி அங்கிட்டு,
குடுங்க.
நான் அங்கிட்டு போய் மாத்திக்கிறேன். போடி அங்கிட்டு.
என்னங்க இருங்க. ஐயோ.
எத்தனை நாளைக்கு ஊருக்கு அவுட்லயே தெரியுறது? என்ன பாலா சவிக்கமா?
ஆ நல்லா இருக்காங்க.
பள்ளிக்கூட வேலையில அப்படி இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஆயிரம் கோயில் கட்டுறதும் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கும் ஈக்குவல் தாப்பா.
ஆ நிச்சயமா.
ஏதோ நல்லபடியா பண்ணு, உன்னையால ஒரு பத்து பிள்ளைய படிக்கட்டுமே.
ஆ ஆ ஆ சரிங்க.
வரட்டுமா? வரேன்.
ஆ சரி வாங்க.
என்னய்யா இவ்வளவு அழுக்கா வர?
அதுக்கு என்ன?
என்ன பத்தியா?
எதுக்கு?
எப்படி வெள்ளஞ்சொல்லமா வந்திருக்க? என் பொண்டாட்டி வெள்ளஞ்சொல்லமா அனுப்புறா. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
என்னத்தாச்சு? யோ ரெண்டு பாயிண்டியா.
என்ன?
உன்னை இவ்வளவு அழுக்கா இப்படி அனுப்புறான்னா உன்னை யாராவது கொத்திட்டு போயிருவாங்களான்னு பயம் இருக்கணும்.
ஆ ஆ
இல்ல உன்னை இவ்வளவு அழுக்கா அனுப்பிச்சுட்டு வேற எங்கேயோ வெள்ளஞ்சோலையுமே தாவிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
ஆ
புள்ள இருக்கா?
இல்ல.
அதுதான் மாடு இங்கே தாவிருச்சு.
அப்ப என் பொண்டாட்டிக்கு கள்ள தொடர்பு இருக்குங்கிற.
அப்ப வேற என்ன அர்த்தம் இருக்குங்கிற?
ஏண்டா என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
என்ன என்னது தெரியுமா?
என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
உண்மையிலேயே சொன்ன இதுக்கே அடிக்கிற குடியா?
என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
யோ என்ன ஏன் என்ன யோ குடியா?
என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
புரியா ஒண்ணு புரியலையா?
ஏண்டா என்ன எப்படி கொலைகாரன் ஆகிட்டே இருக்கீங்க? என் பொண்டாட்டிய வரிசையா என்னை கொலைகாரன் ஆக்கிட்டீங்களடா. ஐயோ, வெள்ளையும் சொல்லையுமா போனாலும் கேக்குறாங்க, அழுக்காக்கி கட்டிட்டு போனாலும் கேக்குறாங்க. இந்த உலகத்துல இனிமே வேட்டி சட்டையா கட்ட மாட்டேன்டா. எங்கிட்டு போறதுனே தெரியலையே.
நல்லா குறியா.
அப்பா அப்பா ஐயோ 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 ஐயோ
ஏய் யார் அது?
என்னண்ணா, என்னது வெடி சத்தம் கேட்டது?
ஏன்டா அப்படி பண்றீங்க? என் கையில மாட்டச்சுன்னா விட மாட்டா.
என்னாச்சுண்ணா? என்ன
தாத்தா அப்பருக்கு புள்ளே கிடையாதுடா.
என்ன
வாங்கடா. ஏன் கிட்ட மாட்டச்சுன்னா ஏனா கால நாய் மாட்டின மாதிரி நச்சுக்கி போடுற.
எங்க வீட்டுல எல்லாம் எப்பவும் இப்படித்தான்.
வாடா. ஏய் வாங்கடா வாங்கடா வாங்கடா.
நீங்க வாங்கண்ணா, அவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா.
பல வருஷமா நான் தூங்கவே இல்லடா. ஏய் விட மாட்டா, விட மாட்டான்.
நீங்களும் சொல்லிட்டே இருக்க, அவ திருந்துற மாதிரியே இல்ல.
ஏய் கையிடு கையிடு, ரத்தம் பார்க்காம நான் விட மாட்டான்.
நீங்க உள்ள வாங்கண்ணா, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, வாங்க.
வீராதி வீர சூராதி சூர என்ன கைவிட மாட்டேன்னு கண்டிப்பா சொன்னீங்களே. இப்ப கருப்பசாமி மாதிரி வரைச்சி போய் நிக்கிறிய. காளி பையன் நாலு பேரு என்ன கணக்கு பண்ண பாப்பானே.
சே, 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 சே. ஏண்டி சும்மா உட்கார வச்சு அழுதுகிட்டு இருக்க? ஆ? ஏண்டி ஒரு துணியை மாத்திக்கிட்டு ஒரு மனுஷன் உட்காரப்படாதா?
துணிய மாத்துறீங்களா? அப்ப பெரிய சாமியார் மாதிரி இவ்ளோ பெரிய குச்சி வச்சு மேல முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க.
அது எதுக்கு வச்சிருக்கேன்னு தெரியுமா? நாய் தொல்லை ஜாஸ்தியா இருக்கு, டக்குன்னு மண்டையை அடிச்சு கொல்றதுக்கு தான்.
இங்க பாருங்க, நீங்க இனிமே வேலை வெட்டி இல்லாம இந்த ஊரை சுத்த முடியாது. அது தெரிஞ்சுதான் என் தம்பி எந்தெந்த நாட்டுல வேலை இருக்குன்னு ஒரு லிஸ்ட போட்டு கொடுத்திருக்கான். முதல்ல இதை கொண்டு போய் உங்க தம்பி கிட்டையும் உங்க அண்ணன் கிட்டையும் காட்டி ஐயர் மாமா கிட்டையும் காட்டி பணத்தை வாங்கிட்டு ஊருக்கு போற வழியை பாருங்க. இனிமே வேலைக்கெல்லாம் போகணும், போய் தான் தீரணும்.
சரி, நம்ம கையாலே ரெண்டு கொலை விழுந்து போச்சு. நாய் கண்ட இடத்துல கவருக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு ஓடி போயிட வேண்டியதான். அப்பதான் கண்டுபிடிக்க முடியாது.
என்ன யோசனை?
அ, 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 வெளிநாட்டுக்கு போறேன்டி.
ஆனா ஒரு விஷயம் இப்பவே சொல்லிடுறேன், என்கிட்ட ஒரு குண்டுமணி நகை கூட கிடையாது.
என்ன?
அதான் இருக்கிறதுல உருவு உருவுன்னு உருவிட்டியே. எவன் கால்ல விழுவியோ எனக்கு தெரியாது. அவன் அவன் கால்ல விழுந்து முதல்ல பணத்தை வாங்கி ஊரை காலி பண்ணிட்டு வேலைக்கு போய் சேரு.
ரைட்டு,
முதல்ல காவி எடுத்துட்டு நல்ல துணியா மாட்டிட்டு போ.
சரி. என்ன அடமழை பெஞ்ச மாதிரி பேசிட்டு போறா?
அட என்ன வீரசாமிண்ணா எங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
அட சும்மா இருக்கப்பா.
வீரசாமிண்ணா ஐயன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்களா?
ஆமா,
ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலையா உங்களுக்கு?
என்ன நடக்குது?
ஊருக்குள்ள யாரோ ரெண்டு கொலையை பண்ணிட்டு போயிட்டாங்களாமண்ணே. போலீஸும் நாயும் தெரு தெரு அலையுது.
அப்படியா?
இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லையா நீங்க?
இங்க வாடா கண்ணு, கொஞ்சம் உட்காரு, ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு.
என்னண்ணா என்ன சொல்லுங்க, என்ன என்ன என்ன? ஐயோ அம்மா.
நீ தான் சொல்ல வந்த. என்ன எவனை பார்த்தாலும் பயமுறுத்துறானே. என்னமோ எப்போ ஒரு சம்பவம் நடந்து போச்சு. எவனை பார்த்தாலும் இடத்த காலி பண்ணிடுவோம்.
மினிஸ்டர் அர்ஜென்டா வந்துட்டு இருக்காரு. நீங்க மேல தெருல பசங்களை கூட்டு போய் பட்டாசை வச்சு கூட்டத்தை சேர்த்துருங்க.
ஓகேண்ணே,
நீ கீழே தெருவெல்லாம் பட்டாசை வச்சு அசத்திடுங்க. மினிஸ்டர் அசந்து போகணுங்கய்யா. நான் அக்ராரத்துல பட்டாசை வச்சு கூட்டத்தை சேர்த்துறேன்.
அப்படியே பண்ணிடுவாங்க.
வரட்டுமா?
சரிங்க.
நானு யோ நீனும் தாயா வாயா, போய் பட்டாசு வைக்கலாம். வீரமணி இங்க வையா பட்டாசை.
என்னமோ பட்டாசு
<laughs> யோ யோ யோ, இருங்க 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 இருங்க.
அவர் பாட்டுக்கு தெய்வமே தூங்கிட்டு இருந்தா நீங்க எல்லாம் எதுக்கு அவரை போட்டு அடிக்கிறேன்?
ஏன் அப்படி போட்டு அடிக்கிறீங்க?
அண்ணே, நான் சொல்றத நல்லா கவனிங்க.
யார் நீங்க?
என்ன?
நம்ம ஊர் மினிஸ்டரும் நம்ம தலைவர் பழனிசாமியும் வந்துகிட்டு இருக்காங்க.
சரி சரி.
நம்ம கவுன்சிலரும் இங்க வந்து வெடி வச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆ,
அதுக்குள்ள இந்த ஐயர் நம்ம கவுன்சிலர் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. நம்ம ஊர் கவுன்சிலர் அடிக்கலாமாண்ணே?
கவுன்சிலரே அடிச்சு விட்டாரா?
ஆமாண்ணே.
தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. அவர் நட்டா முட்டி இப்படி முன்கோவம் வந்து வந்துதான் அவன் குடும்பமே அழிஞ்சு போய் கிடக்கு. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, இனிமே அப்படி நடக்காது.
சரிண்ணே.
அது சரி, ஒரு அரசியல்வாதி அடிக்கலாமா?
கூடாது கூடாது கூடாது. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, போயிட்டு வாங்க.
இல்ல இல்ல,
போயிட்டு வாங்க.
சரி சரி, நான் வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வேண்டாம், யாரு அடிக்கிறதுன்னே தெரியாது, மண்டையெல்லாம் அப்படி குழம்பி போய் கிடக்கே.
கொஞ்ச நேரம் எழுந்திருங்கண்ணா. நமக்குன்னு ஊர் ரொம்ப தேடி வந்துட்டே இருக்கே.
ஐயோ, சரிப்பா உள்ள கூட்டு போ.
உடலை மாத்தி போடாதீங்கன்னு சொன்னேன், கேட்டேளா கேட்டேளா?
ஐயோ, கூட்டு போ கூட்டு போ கூட்டு போ, அப்படியே ஆஸ்பத்திரி கூட்டு போ.
இப்ப என்னென்ன நடந்துருக்குன்னு பாத்தேளா பாத்தேளா?
சார்
என்னன்னா வேலைக்கு போங்கோ வேலைக்கு போங்கோன்னு எத்தனை வாட்டி சொன்ன, கேட்டேளா? நீங்க வேலைக்கு போயிருந்தேளா இப்படி மண்டைய உடைச்சுன்னு வந்திருப்பேளா? ஐயோ, சொம்பு சொம்பா குடிச்ச பாலெல்லாம் இப்படி ரத்தமா கொட்டுறதே. இனிமையாச்சும் வேலைக்கு போறேளா வேலைக்கு போறேளா? ஐயோ, எங்க ஆத்துக்காரருக்கு பேச முடியலையே, மண்டையில அடிபட்டு பிரச்சனை இல்லாம போயிட்டேளா? அடடே, வாங்க வீராசாமி, உட்காருங்கோ.
வணக்கம் சாமி.
என்ன திடீர்னு வந்திருக்கள்?
அன்னைக்கு வந்தேன், ஒரே சண்டையா கிடந்துச்சு.
ரொம்ப நன்றி வீராசாமி. அன்னைக்கு மட்டும் நீங்க வரலன்னா எங்க ஆத்துக்காரர் பொழைச்சே இருக்க மாட்டார்.
இத பத்தி என்ன மாமி இருக்கு? ஏன்னா இன்னைக்கு நேத்தா பழகுறீங்க. சாமி நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி.
வந்த விஷயத்த சொல்லுங்க.
ஒண்ணுமில்ல, என் வீட்டுக்காரி துபாய், சிங்கப்பூர், லண்டன்ல எல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லிவிட்டு சில அட்ரஸ்களை கொண்டாந்து கொடுத்தா ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன்.
ம்,
இந்த கம்பெனில எல்லாம் வேலை இருக்கு பாருங்க. உங்களுக்கு தான் படிக்க தெரியுமே.
தப்பா நினைக்காதீங்க, கொஞ்சம் அமௌண்ட் வெளியே வர வேண்டியிருக்கு. அது வந்த உடனே நானும் எங்க ஆத்துக்காரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு மாசம் கழிச்சு உங்களை போன்ல கூப்பிடுறோம்.
சரி சரி, தரியலா தரியலா.
நீங்க வந்து தாராளமா வாங்கிட்டு போங்க. நிச்சயமா.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
உங்களுக்கு இல்லாமலா? பணத்தை மெதுவா கொடுங்க.
வர்றேன் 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 வர்றேன்.
நான் சொன்னது புரிஞ்சுதோனோ?
ஆண்டவா, பொண்டாட்டி கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க மச்சான், பால்காருக்கு காசு கொடுக்கல, இன்னும் மளிகை கடை பேலன்ஸ் வேற அப்படியே இருக்குது.
சரி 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 கொடுத்துட்றேன்டி.
ஏன் மாமா என்னதான் பண்ணுது?
என்னடா தம்பி?
அண்ணா என்னண்ணா இவ்வளவு தூரம் வெயில்ல நடந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்ண்ணா?
வாங்க மாமா.
ஒண்ணுமில்லடா தம்பி, கொஞ்ச நாளா அண்ணனுக்கு வேலை இல்லை, நகை நட்டு வீடு வாசல்லாம் அடமானம் வச்சு விட்டேன்.
அண்ணா அண்ணா இதெல்லாம் யாருக்காக எதுக்காக செஞ்சீங்கன்னா? எங்களுக்காக செஞ்சு செஞ்சு தானே இப்படி ஆயிட்டீங்க. அண்ணா வானத்தை போல விஜயகாந்த படத்துல தான் பாத்திருக்கோம், ஆனா எங்களுக்கு நீங்க செஞ்சதை நேர்லயே பாத்திருக்கோம்.
அதனாலதான் உங்க அண்ணி சொன்னுச்சு, நீங்களும் நாலு பேரை போல பொழைக்கணும், இந்த கம்பெனில எல்லாம் வேலை இருக்கு, இத போய் காமிச்சு உங்க அண்ணன் தம்பிகிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டு ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்துருங்க, அவங்க எல்லாம் நல்ல வசதியா தானே இருக்காங்கன்னு சொன்னுச்சுப்பா.
அண்ணா இதுல என்னென்ன இருக்கு? உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வேணும் அவ்வளவுதானே? ஆனா எந்த ஊரு எந்த கம்பெனி?
ஆமாப்பா.
இந்த பாருப்பா,
ஆ கொடுங்க. ஏஎன்ஐ கம்பெனி பட்டையாரோடு பேங்காக்கு முப்பத்தி ரெண்டு. சூப்பர் கம்பெனி அண்ணா, சூப்பர் கம்பெனி.
நல்ல கம்பெனியா?
ஐயோ அற்புதமான கம்பெனி. ஒரு லட்ச ரூபா போதுன்ட்டாங்களா?
போதும்பா போதும்பா, கன்ஃபார்ம்ப்பா.
கன்ஃபார்மா? அண்ணா நீங்க என்ன பண்றீங்க, ஒன்னாம் தேதி அன்னைக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய உங்க குழந்தை கையில கொடுத்துறேன், நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. ஆனா ஒன்னாம் தேதி மீறி ரெண்டாம் தேதி வந்தாலும் கிடைக்காது.
சரிப்பா. இல்ல வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏன்னா நான் வெளியூர் போயிருவேன்.
ஐயா என்ன
அண்ணா ஒரு லட்சமா ரெண்டு லட்சமான்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க.
ஒரு லட்சம் தாப்பா, ஒரு லட்சம் தாப்பா.
ஏன்னா நீங்க செஞ்சவரு, உங்களுக்கு நாங்க செஞ்சாகணும். இவனுக்கு இந்த புடவை எல்லாம் எடுத்து கொடுத்தது நீங்க தானே.
என்னங்க நீங்க தானே எடுத்து கொடுத்துன்னு என்கிட்ட சொன்னீங்க.
ஏய் வருஷா வருஷம் எடுத்து கொடுப்பாரு, சொல்ல வேணாம் தம்பி சொல்ல வேணாம் தம்பினா எப்படி சொல்றது?
ஏ ஏப்பா அதெல்லாம் போய் சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு.
அன்னிக்கிட்ட ஒண்ணு சொன்னேன், அதை சொன்னாங்களா?
சொல்லலையே,
ஊருக்கே செஞ்சு செஞ்சு நாசமா போனவர்னு சொன்னேன், அதை சொன்னாங்களா?
அதையும் சொல்லலையே.
சொல்ல மாட்டாங்க. நல்லதை சொன்னா ஒன்னா சேர்ந்துடணும். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பொறாம பிடிச்சுடுங்கண்ணே.
அதான் தம்பி
மொத்தமா பொம்பளைங்களை பத்தி தப்பா பேசாதீங்க
ஏய் பேசாம இரு. அண்ணா ஒன்னாம் தேதி கரெக்டா ஒன்பது மணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து வாங்கிக்கிறீங்க.
இந்த நான் நான் ஏன் இங்க வந்தேன்னா, நீ குடுக்குற நிலைமையில இருக்க, நான் வாங்குற நிலைமையில இருக்கேன்.
சொல்லுங்கண்ணே.
அதனாலதான் நான் நேரடியா வந்தேன்.
அண்ணா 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 இதையெல்லாம் நீங்க பேசணுமாண்ணா?
தயவு செய்து மறந்துடாதப்பா. ஆமா.
இதெல்லாம் சொல்லணுமா அண்ணா? நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியவன், கொடுக்க கடமைப்பட்டவன்.
ஏ இருப்பா இருப்பா இருப்பா. பணத்தையும் கொடுக்குறேன்னு காலையும் விழுகிறீடா.
அண்ணா
ஆயிரம் இருந்தாலும் பங்காளி பங்காளிதான்.
ஒன்னா பிறந்தாதானே சொல்லுங்கண்ணே.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. ஆனா நீ இருக்கிற வரை இந்த உலகத்தை கண்டு அஞ்ச மாட்டேன்டா.
அண்ணா அண்ணா நீங்க அண்ணா நீங்க அண்ணா நீங்க அழக்கூடாது அண்ணா. நீங்களா அழுதா என் மனசு தாங்காது. போடி தண்ணி எடுத்து வாடி.
மாமா, அழுவாதீங்க மாமா.
அண்ணா போங்கண்ணா, நீங்க போங்கண்ணா, நீங்க போங்க.
வரட்டா?
சரிண்ணா.
வர்றமா. டேய் என்னடா
அண்ணா அழாதீங்கண்ணே. எப்படி போறாரு பாரு.
ஏங்க நீங்க பாட்டு காசு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க.
ஏய் வேலையை பாரு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உள்ளவா.
இந்த வாளுக்கு வர வர புத்தி கெட்டு போச்சு.
தசரதா,
வாங்கண்ணே, என்ன இந்த பக்கம்?
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
என்னண்ணே வேகாத வெயில் வந்திருக்கீங்க?
என்ன பண்றது, காரியம் ஆகணும்னா வெயில்ல வந்துதான் ஆகணும். ரொம்ப நாளா வேலை இல்லை, நகை நட்டெல்லாம் போச்சு, வீடு வாசல்லாம் அடமானம் வச்சுக்கிட்டேன்.
சரி. ஐயோ.
உங்க அத்தாச்சி சிரமப்பட்டு சில அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா, நீங்க துபாய் போங்க, இந்த அட்ரஸ்ல எல்லாம் வேலை இருக்குன்னா.
ஆ சரி சரி சரி.
அது கலதே போய் விசாரிச்சு பார்த்தாக்க ஒரு லட்ச ரூபா செலவாகும் போல் இருக்கு.
ஆ
நல்ல கம்பெனி பாத்தியா, நல்ல கம்பெனியா?
ஆ சூப்பர் கம்பெனி இது.
அதுதான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா ஆறு மாசத்துக்குள்ள கொண்டாந்து திருப்பி கொடுத்துருவேன்.
என்னன்னு நீங்களும் போய் என்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு நீங்க கேட்கணுமாண்ணே?
வேலை
ம், இந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, வீட்டை கட்டி கொடுத்தீங்க, திடீர்னு ஒரு லட்சம் கேக்குறீங்க. அண்ணே பணமா இல்லைண்ணே என்கிட்ட.
என்ன? ஆ
ஒரு மாசத்துல பணம் வந்துச்சுன்னா நான் தந்துடுறேன்.
சரி சரி.
இன்னொரு இடத்துல கேட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு கல்யாணம் இருக்கு, அதை போய் நாங்க முடிச்சுட்டு இவளோட நகையெல்லாம் வச்சு நான் கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஆ
என்ன?
டேய், பணம் இல்லாட்டியும் அந்த ரத்தம் துடிக்குது பத்தியா? நகையை வாங்கிக்கேன்னு சொல்றியா கண்ணு. இந்த பொண்ணத்தான் என் தம்பிக்கு கட்டணும்னு எல்லாத்தையும் சொன்னது நான் தாமா, நான் தாமா. நீ நல்லா இருப்பப்பா. சர்ரா தம்பி, நான் வர்றேன்டா. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். நான் வரும்போது பணம் இருந்தா பாக்குறேன், இல்லைன்னா நகையை வாங்கி அடகு வச்சுட்டு ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்து போடுறேன்.
போயிட்டு வந்துடும் நிச்சயமா. ஆ சரிண்ணா, போயிட்டு வாங்கண்ணே, போயிட்டு வாங்கண்ணே, போயிட்டு வாங்க.
வரேன்டா. அப்புறமா அப்புறமா.
சாமி சாமி,
யாரு? ஓ, வீராசாமியா? என்ன வீராசாமி, ரொம்ப நாளா ஆளே காணோம்.
அதான் நம்ம சாமியை பார்க்கணும்.
உங்க சாமி வேலைக்கு போயிருக்கார்.
எங்க போயிருக்காரு?
துபாய்க்கு.
துபாய்க்கா? எப்படி போனாரு?
ஆமா, அது அன்னைக்கு சில கம்பெனி அட்ரஸ் எல்லாம் குடுக்கலன்னு எங்க ஆத்துக்காரருக்கு தெரிஞ்சவா ஒருத்தர் துபாயில இருக்கார்.
ஆமா,
அந்த அட்ரஸுக்கு வேலைக்கு போயிட்டார்.
நான் கொடுத்த அட்ரஸ்ல வேலைக்கு போயிட்டாரா?
இல்ல இல்ல, உங்களையும் கூப்பிடுவாரு.
ஏன் மாமி எனக்கு துரோகம் பண்றீங்க? நான் தானே ஒரு லட்ச ரூபாய் பணம் கேட்டேன், என்னை தானே அனுப்பணும், நான் தானே அட்ரஸ் கொடுத்தேன்.
இல்ல
என்ன ஓப்பிடுவாரு?
கூப்பிடுவாரு, நான் கூப்பிடுன்னு சொன்னேன்.
அதெல்லாம் நம்ப மாட்டேன். போங்க மாமி, நீங்க எல்லாம் ஏமாத்த மாட்டேன்னு நினைச்சேன் நானு.
வீராசாமி உள்ள வாங்க, உள்ள வந்து ஊஞ்சல் ஆடிட்டு
நீங்களே ஏமாத்த பழகிட்டிய. அதான் செல்போன் இருக்குல்ல, மணிக்கணக்கில் பேசுங்க.
விட்டுடுவோமா என்ன? உள்ள வாங்கோ, போய் ஒரு மோரை குடிச்சிட்டு போங்க.
ஊஞ்சல் ஆடிட்டா என் குடும்பத்துக்கு வருமானம் வந்துருமா?
வாங்கோ, பாத்து
ஆத்தா, ஊஞ்சல்ல ஆட மாட்டேன்னு சொன்னேன்.
வாங்கோ. ம்,
இவ்வளவு பெரிய ஊஞ்சல்ல
பாத்து பாத்து
ஐயோ.
நன்னா மோர் குடிச்சாலா ஊஞ்சல் திருப்தியா ஆடினல. நான் நான் ஒரு பைக் புக் பண்ணிருக்கேன். என் செல்லம் சாமி இப்ப அங்க வேலை பார்க்கலாமானோ? ஆ சரி சரி.
ஐயோ ஆத்தா.
அன்புள்ள மனைவிக்கு
ஆண்டவா, பணம் கிடைச்சிடணும்.
நான் இங்க நலமாக இருக்கிறேன்.
என்னம்மா சரசு, என்ன பண்ற?
வாங்க மாமா.
எங்க தம்பி எங்க வீட்டேன்?
உங்க தம்பி வந்து அவரு துபாய் போயிட்டாரு மாமா.
துபாய்க்கா? என்னை பணம் வாங்க வர சொன்னானே.
இல்லைங்க மாமா, நீங்க காட்டுனீங்கல்ல அந்த அட்ரஸ், அந்த அட்ரஸுக்கு தான் அவரு வேலைக்கு போய் ஒன்றரை மாசம் ஆகுது மாமா.
ஆமா, துரோய்ப்பே துரோய்ப்பே, நான் ஊரெல்லாம் அலைஞ்சு அட்ரஸ் வாங்கி வந்து கொடுப்பேன், உன் புருஷன் துபாய் போவானா? அதாவது நீங்க வசதியா இருக்கிறேங்கிறத காமிக்கிறீங்கல்ல, உங்ககிட்ட பணம் கட்டி வந்த மாதிரி என் புத்திய செருப்பால் அடிக்கிற முடியும்.
அப்படிலாம் மாமா, ஏன் மாமா அப்படி கோச்சுக்கிறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும்?
பின்ன என்ன, நான் அட்ரஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, ஒன்னாம் தேதி வாங்க பணம் தர்றேன்னு அழுதான், கட்டி பிடிச்சான் பங்காளி.
ஐயோ
ஆ போன்ட்டு ஓடி போயிட்டான் பத்தியா, துரோகம் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் பத்தியா.
மாமா, துரோகி எல்லாம் திட்டாதீங்க. இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும்? உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, நான் குடுக்குறேன். இந்தாங்க, முதல்ல இந்த லெட்டரை படிச்சு பாருங்க.
அதை எப்படி நீ கொடுக்க முடியும்? ஆமா, அந்த லெட்டர் படிக்கிற நான் உன் வேலைக்காரன் போறேன்.
ஐயோ மாமா, முதல்ல இத படிச்சு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க.
என்ன படிச்சு பாரு, நொடிச்சு பாருன்னு அப்படி என்னத்தை கழிச்சிருப்பாரு? பணம் அனுப்பியிருக்கேன், நீ சௌரியமாரு, என் பொண்டாட்டி எப்படி இருக்கான்னு எழுதிருப்பாரு. வேற என்னத்தை எழுதுவாரு?
இல்ல மாமா, கொஞ்சம் பணம் அனுப்பியிருந்தாரு, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பாத்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
சும்மா. ஆமா ஆமா. அன்புமிக்க சரோசாவிற்கு உன் கணவர் எழுதி கொள்வது, வீராத்தியாம என்ன கொடுத்த அட்ரஸ்ல வேலைக்கு சேர்ந்துட்டான், அவர் வருத்தப்படுவாரு, அதனால அவர் வருத்தப்படாத அளவுக்கு அவர் வரும்போது அவரால என்ன வேலை செய்ய முடியுமோ அவர்கிட்ட சொல்லி நான் இல்லாத குறைய போக்கிக்க. காய்கறி வாங்குறதா இருந்தாலும் பேங்க் போறதா இருந்தாலும் வீராத்தியம்மா என்னன்னா நம்பு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரையும் துபாய்க்கு வருத்திக்கிறேன். அதனால எங்களை மாதிரியும் அவரையும் பாசமா நினைச்சு நல்லபடியா பழகிக்கங்க, நல்லது நடக்கட்டும்.
ஆஹ் பாருங்க, உங்க மேல அக்கறை இல்லாம தான் என்னை வந்து அவ்வளவு பாசமா உங்களை பாத்துக்க சொல்லிருப்பாருக்கும்.
நல்ல பையன் சொன்னேன், பணம் கொடுக்கணும்ல, லெட்டர்ல வந்து அண்ணன் ஒன்னேன்னு எழுதுனா சரியா போச்சாக்கும்.
ஆஹ் சரி, இப்ப உங்களுக்கு பணம் தானே வேணும்? உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமா நான் தரேன், உள்ள வாங்க, நான் குடுக்கறேன்.
எப்படி தருவ?
வாங்க மாமா, மாமா வாங்க மாமா, நடிங்க மாமா, வாங்க மாமா.
ஆத்தா அந்த தொல்லையே வேணாம், ஆளை விடுங்க. ஏ ஏ வேணாங்கிறல்ல.
மாமா வாங்க மாமா. மாமா உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க ரொம்ப மோசம். இப்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
மோதிரம் செயின் இதெல்லாம் போதுமா?
போதும் போதும் போதும்.
உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தரேன். சரியா? பாய் பாய்.
தம்பி
ஆ, வாங்க மச்சான் வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
தம்பி எங்க?
அவர் போன மாசமே துபாய்க்கு போயிட்டாரு.
துபாய் போயிட்டானா? எப்படி போன?
நீங்க கொடுத்த அட்ரஸ்ல தான்.
நான் கொடுத்த அட்ரஸ்லயா?
ஆமா.
இவனும் துரோகம் பண்ணிட்டான், அவனும் துரோகம் பண்ணிட்டான். அப்பவே என் பொட்டாட்டி சொன்னா, போகாதீங்க, உங்க பங்காளிய உங்களை கைவிட்டுருவாங்கன்னு. நான் சொன்னேன், என் தம்பி அம்மா ரத்த பாசம் என்னைய காப்பாத்துவாங்கன்னு. பணம் வாங்கிட்டு வா பாப்போம்னு சொன்னா அதே மாதிரி நடந்து போச்சு. இனிமே சாகுற வரைக்கும் உங்க மூஞ்சில முழிக்க மாட்டேம்மா.
அட நில்லுங்க மச்சான், இப்ப என்னாச்சு? அவங்க போனா போட்டோம். உள்ள ஆட்டுக்கால் சூப் இருக்கு, உங்க தம்பி சாப்பிடுற தட்டு இருக்கு, அவர் படுக்கிற பெட்டும் இருக்கு. உள்ள வர்றீங்க, சாப்பிடுறீங்க. மச்சான் வாங்க.
இந்த வர்றேன்டி. சந்தோஷம் சந்தோஷம்
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்க குழந்தையால ரொம்ப அலட்டிக்கிட்டீங்க.
சந்தோஷம்.
ம், பாய்
வரட்டா? யோகா யோகா யோகா.
பாய்.